namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு ஒரு தியாக உள்ளம் படைத்தவர் அது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். அதாவது ஜனாதிபதி அவர்கள் கையாலே சிறந்த குடிமகன் என்ற விருது வாங்கியவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களெல்லாம் விரும்பக்கூடிய ஒப்பற்ற தலைவராக புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்து தமிழீழ மக்களுக்காக வேண்டி குரல் கொடுத்த ஒரு உத்தம தலைவர், உன்னதமான தலைவர். அந்த விஜயகாந்த் அவர்களைப் போல இனி தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு நடிகரை இப்படி, அதாவது திரைத்துறையில மட்டுமே தான் நடித்தாரே ஒழிய நிஜ வாழ்க்கையில நடிக்கவே தெரியவில்லை. அரசியலிலும் அவர் நெளிந்து வளைந்து கொடுத்து போயிருந்தால் அவர் நேரம் முதலமைச்சராக இருந்திருக்கலாம். அவருடைய சமாதியும் இன்றைக்கு மெரினா பீச்சில் இருந்திருக்கும். ஆனால் அவர் வளைந்து நெளிந்து கொடுத்து போக வேண்டிய அரசியலை அவர் செய்யவில்லை. அதாவது எதையும் கர்ஜித்து பேசக்கூடியவர், எதையும் துணிச்சலாக பேசக்கூடியவர். இரண்டு திராவிட கட்சிகளும் திட்டமிட்டு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பழி வாங்கியது வேண்டுமென்றே. அவர் கோபக்காரர் என்று எப்படி ஒரு சினிமாவெல்லாம் பார்த்தீங்கன்னா கணவர் வந்து வெளிநாடு போயிடுவார், அந்த மனைவியை வந்து பைத்தியம் என்று பட்டம் சூட்டி கடைசியில் பைத்தியமாக்கி கொஞ்சம் மனநிலைமையை பாதிக்கப்பட்டிருந்தாலும் முழுவதுமாக பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு பண்ணிடுவாங்களோ. அதே போல் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கொஞ்சம் கோபப்படக்கூடியவர். அந்த கோபத்தை இவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களால் திரைத்துறையில் சோறு தின்னுட்டு வசதி படைச்சிட்டு இன்னைக்கு கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கிற அந்த கிறுக்கு பிடிச்ச வடிவேலெல்லாம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை அந்த அளவுக்கு இழிவாக பேசியிருக்கான். அப்போ அந்த அளவுக்கு அவரை பேச வைத்து வேடிக்கை பார்த்தது யாரு? இந்த திமுக, அதிமுக. இந்த இரண்டு கட்சிகளும் இப்படி ஒரு அருமையான மனிதரை, ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுநலம் கொண்ட நல்ல மனிதர், திரைத்துறையில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் ஒரே உணவு, சைவ உணவுனா எல்லாத்துக்கும் சைவ உணவு, எல்லாத்துக்கும் அசைவ உணவுனா எல்லாத்துக்கும் அசைவ உணவு. அந்த மாதிரி சமத்துவ நிலைகளை திரைத்துறையில் உருவாக்கிற ஒரே ஒரு சிறந்த மனிதர், சிறந்த புனிதர் யார் என்றால் அது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். அப்படிப்பட்டவர் அரசியலிலே ஜொலித்திருக்க வேண்டியவர், முதலமைச்சராக இருந்திருக்க வேண்டியவர். அவர் கொண்ட கொள்கையோடு நேர்மையோடு மிக சாதுரியமாக செயல்பட்டு, இன்னும் சொல்ல போனால் நடிகர் சங்கத்தினுடைய கடனை எல்லாம் பெரிய அளவுக்கு அடைத்தார். எல்லா நடிகர்களும் ஒரே இடத்துல இணைச்சு நடிகர் சங்கத்தினுடைய விழாக்கள் நடத்தி அந்த நடிகர் சங்கத்தினுடைய கடனை முழுவதுமாக அடைத்தார். இல்லைன்னா அந்த நடிகர் சங்கம்லாம் சுத்தமாக மூழ்கி போயிருக்கும். ஆனால் ஒரு கேப்டனாக இருந்து, ஒரு மாலுமியாக, ஆளுமையாக இருந்து அந்த விஷயத்தெல்லாம் பண்ணி கடன் அடைத்தார். ஆனால் அவர் அரசியலுக்கு வருகிற பொழுது ஒட்டுமொத்த திரையுலகமும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு குரல் கொடுக்காமல் அவரை இழிவாக பேசுவதும் பல்வேறு விஷயங்கள் செய்து அவரை சித்தரித்து விலை போன எம்எல்ஏ மாப்பா பாண்டியராஜன்லாம் விலை போய்விட்டார். பணத்திற்காக விலை போகிற விலை மாதகர் அரசியல் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு தலைவர், உன்னதமான தலைவர், அவரிடத்திலே இந்த விசுவாசமற்றவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரியது. பணம் கொடுத்தால் போதும், போதை கொடுத்தால் போதும், பெண்களை கொடுத்தால் போதும், நான் வழிக்கு வந்து விடுகிறேன் என்று வழிக்கு வந்து திமுக அதிமுகவிடம் விலை போன கைவர்கள் நிறைய பேரில் இருக்கிறார்கள். ஆகையினாலே ஒரு நல்ல மனிதர் அரசியலுக்கு வருகிற பொழுது எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள், துன்பப்படுத்தப்படுகிறார்கள், காயப்படுத்தப்படுகிறார்கள் என்பதற்கு சான்றாக புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை சாரும். அவரை அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி இருந்த திமுக அதிமுக இன்னைக்கு வந்து நீலிக்கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த இரண்டு கட்சிகளும் எந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை அவமானப்படுத்தினார். புரட்சி கலைஞர் என்று அவரையெல்லாம் நாம சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னா, தமிழீழ மக்களுக்காக வேண்டி பெரிய அளவுக்கு பண உதவி கொடுத்திருக்கார். யாருக்கும் பெரிய அளவுக்கு தெரியாது. அவருடைய மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்ததும், மாற்றுமொழி படங்களிலே நடிக்காமல் இருந்ததும், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற அந்த நாமக்கல் கவிஞனுடைய சொல்லை அவருடைய லெட்டர் பேடில் பயன்படுத்தி, கட்சி லெட்டர் பேடில் பயன்படுத்தி, கட்சியில் பயன்படுத்தி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களெல்லாம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை விரும்பக்கூடிய உன்னதமான தலைவராக அவர் இருந்திருக்கிறார். உண்மையாகவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு நல்ல மனிதரை நாம் எல்லாம் இழந்து நிற்கிறோம். அவருடைய கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதை தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது. யமன் அழைக்கக்கூடிய நேரம் வந்தால் எல்லாருமே போய் தான் ஆகணும். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் போய் ஆகணுமா? அவருக்கு ஏன் இப்படியான ஒரு துன்ப நிலை வந்தது? ஒட்டுமொத்தமாக காரணம் அதிமுகவும் திமுகவும் இந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பெரிய அளவுக்கு மன உளைச்சல் ஆக்கினார்கள். அந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவரை நிம்மதியாக எதிர்கட்சி தலைவராக செயல்பட விடலை. அங்கிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் விலை கொடுத்து வாங்கினார்கள். அப்புறம் அதிமுக வாங்கினுச்சு, திமுக வாங்கினுச்சு. அவர் இறந்த இறப்பில் பெரிய அளவுக்கு அதற்கு காரணம் ஒட்டுமொத்தமாக திமுக அதிமுக இன்னைக்கு வந்து நீலக்கண்ணீர் வடிச்சுட்டு நடிச்சுட்டு நிற்கிறாங்க. உண்மையாகவே அந்த கட்சிகளுக்கெல்லாம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு பாடம் புகட்டுவார்கள். அவர்கள் மனசுக்குள்ள அந்த வன்மம் இருக்கு. நம்ம தலைவரை இந்த அளவுக்கு மீடியாவில் சித்தரித்து கோவப்படக்கூடியவர், எதற்கெடுத்தாலும் கோவப்படுவர், யாரை வேணாலும் அடிக்கக்கூடியவர்னு சொல்லி அவர் வேண்டுமென்றே காயப்படுத்தது. ஊடகங்களும் காயப்படுத்துகிற அளவுக்கு இன்னைக்கு ஊடகங்கள் அவரை வந்து பெரிய அளவுக்கு அவருக்கு வந்து நீலக்கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனால் அவர்களை சித்தரித்து சித்தரித்து எத்தனை ஊடகங்கள் எழுதியது, எத்தனை ஊடகங்கள் பேசியது நினைத்து பார்க்கும்போது மனதுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கிறது. நாங்களெல்லாம் சின்ன பிள்ளையில புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய உண்மையான தொண்டராக எல்லோரும் இருக்கிற பட்சத்தில் நாங்கள்லாம் ரசிகர் மன்றம் தொடங்கி அதன் மூலமாக தொண்டர்களானார்கள் நிறைய பேர் தமிழ்நாடு முழுவதும், நான் உட்பட. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் படைத்த தலைவரை இழந்து நிற்கிறோம். அந்த புரட்சி கலைஞருடைய குடும்பத்தாருக்கும் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கெல்லாம் நாம் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதை தவிர நம்ம வந்து வருந்துகிறோம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான தலைவரை இன்றைக்கு இழந்து அவர் முதலமைச்சராக மட்டும் இருந்திருந்து போயிருந்தார்னா நிச்சயமாக பல்வேறு நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருப்பார். வீடு தேடி ரேஷன் கடை திட்டம் வரும், பசுமாடு திட்டங்கள் எல்லாம் அறிவிச்சது. அதுக்கும் பிறகுதான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அறிவிச்சாங்க. அந்த திட்டங்கள் எல்லாம் அறிவித்தது அவர்தான். அதனால நல்ல ஒரு தலைவரை இழந்து நிற்கிறது இந்த தமிழ்நாடு. இனிவரும் காலகட்டங்களிலாவது நல்ல தலைவர்களை இழந்து விடாமல் அந்த நல்ல தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். புரட்சி கலைஞர் அவருடைய ஆன்மா அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் என்றைக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று நம்புவோம்.
நாம் நிச்சயம் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழந்து நிற்கிற பொழுது நான் நன்றி தெரிவிக்க கூட எனக்கு மனமில்லை. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல அவருடைய ஆன்மா அவருடைய தொண்டர்களுக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் என்று நம்புகிறேன்.